Hello friends, welcome to Sai Priya twelve channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. சிக்கனையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி பாதி கொஞ்சம் நல்லா குக் ஆனதும் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதும் இப்போ வந்து மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள் வந்து சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா தூள்லாம் சேர்த்ததும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரிசியை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எப்பவும் போல் ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி, அந்த அளவுக்கு நான் வந்து இப்போது தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒன்றே கால் கிளாஸ் அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் எப்போவுமே கொஞ்சம் லெமன் சேர்ப்பேன். என்கிட்ட இந்த வாட்டி லெமன் இல்லை, அதனால் சேர்க்கல. நீங்கள் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது பிரியாணி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சிக்கன் வறுவல் தான் கொஞ்சம் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள்தூள், அப்புறம் காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்க போகிறோம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ இந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா திக்காகட்டும். இப்போ பாருங்கள், வறுவலுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எடுக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு நம்ம தொட்டு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டில் பிரியாணி சிக்கன் வறுவல் கொஞ்சம் கிரேவி மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீட்டில் பார்க்கலாம். பாய்.